அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் தினமும் ஸுப்ஹ் தொழுகைக்கு பிறகு தினமும் இந்த துஆவை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் ஸுப்ஹ் தொழுகையில் இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதி வந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தொய்யிப வ அமலன் முத்தகப்பலா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸுப்ஹ் தொழுகை முடித்த பிறகு தினமும் இதை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த துஆவை நாம் ஓதுவதனால் பெறக்கூடிய நன்மைகள் ஏராளம் என்று சொல்லலாம். அல்லாஹ் நம் அனைவரையும் மார்க்க சிந்தனை கொண்டவர்களாக ஆக்கி நம் அனைவரையும் சொர்க்கத்தில் சொர்க்கமான உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடைவதற்குரிய வழியையும் அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருவானாக. நாம் ஒவ்வொருவரும் மார்க்க சிந்தனையில் அறிவு கூர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களில் நாம் மார்க்க விஷயங்களில் அதிகம் அதிகமாக சிந்தனை கொண்டவர்களாக இருக்காவிட்டால் நாம் பல வழிகளில் நம்மை வழி தவற விடுகிறோம். அதனால் நாம் அதிலிருந்து வழி தவறாமல் தீமையான செயல்களை செய்யாமல் இருப்பதற்காகவும் அல்லாஹ் நமக்கு சொல்லித்தந்த ஒவ்வொரு விஷயங்களை நம் மனதில் பதித்து அதனை நாம் செயல்படுத்தவர்களாக இருக்க வேண்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.